வணக்கம் நண்பர்களே, இதுதான் வந்து மஞ்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது நெல் விதைப்பில் அதிகமாக முளைக்கும் இந்த களைச்செடி. இதை அழிக்க முடியாது. இதோடு சேர்ந்து நாய்க்கடுகு அப்படின்னு சொல்லி அதுவும் முளைக்கும். அந்த நாய்க்கடுகுக்கு நாமினி கோல்டு வந்து சிறந்த மருந்து களைக்கொல்லி. ஆனால் இந்த மஞ்சி கிழங்குக்கு 214 தான் பெஸ்ட்டு. இங்கே பாருங்கள், இதை அடித்த உடனே இது வந்து இந்த இலைகளெல்லாம் கருகிடுச்சு. இதோட வேர் பகுதியை பாருங்கள், இத்து போச்சு. இதுக்கு வந்து 214 தான் பெஸ்ட்டு. நீங்கள் வேறு எந்த மருந்தையும் அடித்தும் இந்த களையை கட்டுப்படுத்த முடியாது. நாமினி கோல்டு வந்து ஒரு 25 ml, 214 ஒரு 25 ml சேர்ந்து ஒரு ஏக்கருக்கு 9 கலவை அடிச்சிங்கன்னா சரியாக இருக்கும்னு என்னோடய எண்ணம். நான் இது வரைக்கும் அது மாதிரி செஞ்சுருக்கேன்.